நானே சாமிகிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், பர்மிஷன் கேட்டேன்.
சரி.
அந்த மேலே ஒரு சவுண்ட் கேக்குது.
அடிப்படை மக்கள் உரிமைகள் குரல் அமைப்பினுடைய அகில இந்திய தலைமை இயக்குனர் டாக்டர் பாலசுப்ரமணியன் பேர். தமிழ்நாடு ரிப்போர்ட்டர் சங்கத்தினுடைய சட்டம் மற்றும் வழிகாட்டுதல் குழுவினுடைய தலைவர். ஈரோடுலேருந்து வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக நம்மளுடைய நிர்வாகி ஆனந்தன் இங்கே வந்து ரிப்போர்ட்டர் சங்கத்தின் சார்பில் வந்து இங்கே அவருடைய சகோதரர்கள் மாதிரியாக வந்து ஒரு கிடா வெட்டு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார். அதுக்காக நண்பர்கள் பூபாலன் மற்றும் நாகராஜ், வேறு யார் இருந்திருக்கா, நம்ம ரவிச்சந்திரன், சதீஷ்குமார் எல்லோரும் இங்கே வந்திருக்காங்க. அதனால் செல்லத்துரை எல்லோரும் வந்திருக்காங்க. இந்த மாம்பாறை முனியப்பன் கோயிலில் வந்து இன்றைக்கி தரிசனம் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு அமைச்சர் வந்து சக்கரபாணி அவர்கள் வந்து இந்த கோயிலை கொஞ்சம் வளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா வேர்கள் மற்றும் வந்து பாறை இதெல்லாம் இருக்கிறதுனால வாகன வண்டிகள் எல்லாம் வந்து போகிறதுல கொஞ்சம் இடையூறாக இருக்கிறதா பொதுமக்கள் கருதுகிறாங்க. அதனால் இந்த வாகனத்தையும் மற்றபடி காரெல்லாம் வந்து போகிறதுக்கு இந்த இடங்களை வந்து கொஞ்சம் மண் கொஞ்சம் கொட்டி அதெல்லாம் கொஞ்சம் ஒசத்தி அல்லது ஃப்ளேவர் பிளாக் மாதிரி போட்டுவிட்டு ஏதாவது பண்ணி கொடுத்தாருன்னா மக்களுக்கு சௌகரியமாக இருக்குன்னு கருதுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக கருதுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
டீ கடைங்க, சமையல் கான்ட்ராக்டு, கபின் சிக்கனுங்க. இது மாந்தவரம். நாங்கள் வந்து மாம்பாறை முனியப்பன் கோயிலுக்கு வந்து கெடா வெட்ட வந்திருக்கிறோங்க. வருஷம் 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 வந்துங்க கெடா வெட்ட வருவோம். மேலே வந்து சிவன் கோயில் இருக்குதுங்க, மேலே மலையில் சிவன் கோயில். அதனால் வந்து கீழே முனியப்பனை வந்து சக்தி வாய்ந்த முனியப்பனுங்க. அதனால் வந்து வருஷம் வருஷம் கெடா வெட்ட வரோம். இந்த வருஷம் ரெண்டு கிடாயி 10 கோழி கொண்டாந்துருக்கிறோமுங்க. கொண்டாந்து நீட்டாக வெட்டியிருக்கிறோம்.
நீட்டாக வெட்டி நீட்டாக சமையல் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஆனால் வந்து இந்த ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க. வந்து மார்க்கம்பட்டியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்க. மாம்பாறை முனியப்பன் கோயில், முனியப்பன் சக்தி வாய்ந்த முனியப்பனுங்க. அந்த காலத்தில் வந்து அகத்தியர் முனிவர் வந்து இந்த இடத்துல இருந்த இடமுங்க. அதை வச்சு மாம்பாறை முனியப்பன் கோயில். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூரா வேலு எல்லாம் எசவரத்துக்கு வச்சது வேலு, எசவரம் காகிதம் எழுதி கட்டியிருக்கிறாங்க. சக்தி வாய்ந்த கோயிலுங்க. வருஷத்தில் வந்து நான் 5 தடவை 6 தடவை சமையலுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் சமையல் கான்ட்ராக்டுங்க படுது. அக்கா வந்து அக்காவை வந்து மணிகண்டன் பாருங்க, கவின் சிக்கன் வந்து கிடா வெட்டியிருக்காங்க. எல்லாம் நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீட்டாக தரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சக்தி வாய்ந்த கோயிலுங்க. சிக்கன்
சொல்லு.
என் பேர் சாய் ஹரிஸ்.
நல்லா பேசுகிறா.
நல்லா பேசு, நல்லா பேசு, பேசு.
என் பேர் சாய் ஹரிஸ்.
கவின் சிக்கன்.
கபில் சிக்கன்.
அப்பா.
எங்கள் அப்பா மணிகண்டன்.
பேர் சொல்லு.
வந்திருக்கோம் முனியப்பன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லு.
முனியப்ப கோயிலுக்கு கெடா வெட்ட வந்திருக்கோம்.
கிடா வெட்ட வந்திருக்கிறோம்.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் வருவோம்.
ஆனால் தானே எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
ரொம்ப thanks சொல்லு.
சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.
வரீங்க சார்?
நான் கிட்டத்தட்ட ஒரு 25 28 வருஷம் வர்றேங்க.
சரி, உங்களுக்கு வந்து கடவுள் இந்த சாமியோட பவர் வந்து எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள்.
இது மகா சக்தி வாய்ந்ததுங்க. இந்த தெய்வத்தை வணங்கிட்டு போனீங்க யாரும் வீண் போகல. என்ன வேண்டுதல் செய்கிறாங்களோ அது கிடைக்குது. அந்த கஷ்டத்துக்கு என்ன கஷ்டமோ, நம்ம கஷ்டத்தை என்ன சொல்கிறோமோ அந்த தெய்வம் நிறைவேற்றுது. முதல்ல நல்லவனாக இருக்கணும், அது கிடைக்கும். இந்த தெய்வத்தை வந்து வணங்கி கும்பிட்டு போனீங்க பாருங்க, வேட்டு சத்தம் கேட்குது கோயிலில், இது கண்டிப்பாக நடக்கும். இந்த தெய்வத்தை முழுசாக நம்பினீங்க, தெய்வம் கை கொடுக்கும், இந்த குடும்பத்தை காப்பாற்றும்.
இந்த தெய்வத்தோட எப்படி மாம்பாறை முனியப்பன் பேர் வந்தது?
மாம்பாறை முனியப்பனுங்க அந்த காலத்துலேயேங்க கோயில் வந்துங்க, இதில் வந்து லாரிகள் வாகனங்கள் போகும்போது இங்கே தெய்வம் குடிகொண்டிருக்குது, நான் வந்து இருந்துக்கிறேன், என்னை இந்த வாகனம் போகும்போது ஆண்கள் மட்டும்தான் வரணும், யார் இதில் வாகனம் ஓட்டுறாங்களோ என்னை வந்து வணங்கிட்டு போனவங்களுக்கு இந்த வாகனம் எல்லாம் ஓடும், உங்களுக்கு தொழில் விருத்தியாகும், இதில் ஆண்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லி முனியப்பன் இருக்கார். அந்த மாதிரி இருக்கார்.
நான் வந்து கொடுமுடி தாலுகா துணைத் தலைவர் எம் ஆனந்தன். நான் வருஷம் வருஷம் வருவேன். கோயிலோட வரலாறு வந்து நல்லாயிருக்கும். இதோட பவரே வேறு மாதிரி இருக்குது. அந்த தெய்வ சக்தி பயங்கரமாக இருக்குது. இப்போ வந்து தம்பி கிடா வெட்டி இருக்கிறாப்புல நான் வந்திருக்கிறேன். மேலே இருக்கிற சிவபெருமாள் இருக்கிறாரு, கீழே மாம்பாறை முனியப்பர் இருக்கிறாரு. இவரோட வரலாறு வந்து இன்னும் போக போக நம்ம பார்க்கலாம்.
அந்த காலத்தில் முனியப்பன் அந்த அகத்தியர் வந்து
சொல்லியாச்சு.
நல்லா சொல்லிட்டேன்.
நான் மாந்தவரமுங்க. இங்கே வரோம், வருஷம் வருஷம் வரோமுங்க. கிடா வெட்டி சிறப்பாக பண்ணிட்டு போகிறோம். நல்லதே நடக்குமுங்க. கோயில் முனியப்பன் கோயில் சக்தி வாய்ந்த கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுங்க. இப்போ இந்த வருஷமும் வந்திருக்கோமுங்க. அடுத்த வருஷம் வேண்டுதல் வச்சுட்டு போகிறோம், நிறைவேற்றி கண்டிப்பாக நாங்கள் வருவோங்க. Thanks.
எனது தம்பி, எனது தம்பியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்து சேர்ந்து கிடா வெட்டி இருக்கிறாங்க. அனைவரும் வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம்.
தம்பி ஃபங்க்ஷன் வச்சிருக்கனால மாம்பாறை முனிசாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
கிடா வெட்டி கோழி கடாய்.
கிட்ட ஒட்டின்னு பாயங்கிட்ட
கிடா வெட்டு அடசல்
சொல்லுங்கள், எத்தனை வருஷம்
நடந்து கொண்டு இருக்கிறது. இது வருஷம் வருஷம் வர்றதா.
இந்த கேமரா பாரு.
கேமரா பார்த்து பேசணுமா?
பரவாயில்ல, யூடியூப் போகும்போது
கோயில் வரலாறு ரொம்ப சிறப்பானது தான்.
கோயில் வரலாறு நம்ம அங்கே ஏற்றல விடுங்க. கோயில் வரலாறு உள்ளே கேட்டுக்குவாங்க.
தம்பி ஒரு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டுக்கலாம்.
வெள்ளை கோயிலிருந்து வர்றேங்க. இருக்கிற மாம்பாறை முனியப்ப சாமி கோவில் ரொம்ப சிறப்பான கோயிலில் நம்ம இருக்குது.
மாமா மொத கடை பேர் சொல்லுங்க மாமா.
அது பெஸ்ட்டு.
ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் வருஷம் வருஷம் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் கரூர் இந்த முனியப்பனை பார்க்குறதுக்காக தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தோம். இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு கரூர்லேருந்து வந்துட்டுருக்குறோம் தரிசனத்துக்காக. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த முனியப்பனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். ரொம்ப சிறப்பான ஒரு கோயில். இந்த முனியப்பனுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறது எங்களுடைய ஆசை. நாங்கள் கரூர் வெங்கமேட்டிலேருந்து வர்றோம். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். இங்கே நாங்கள் கெடா வெட்டுக்காக, எங்கள் கெடா வெட்டுக்காக வந்திருக்கோம்.
ரெண்டு சேவல் இருக்கணும்.
எங்கள் கெடா வெட்டு விசேஷம் நடந்திருக்கு. இப்போ தரிசனம் பண்ணுறதுக்காக நிற்கிறோம். எல்லாம் சிறப்பாக இருக்குது. மக்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. எங்கள் கரூர் வெங்கமேட்டிலேருந்து வந்திருக்கோம். எங்களுடைய இது இருக்குது அப்படிங்கிற 7வது வார்டுலேருந்து வந்திருக்கோம். கரூர் 7வது வார்டு. எல்லாத்துக்கும் நன்றி. சிறப்பான தரிசனம். அதுக்குள்ளே சொல்லாமா?
சொல்லுங்க.
சரி. கரூர் வெங்கமேடு எங்களுடைய அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள், அவருடைய சார்பாக எல்லாரும் வந்து இந்த முனியப்பனை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எல்லாத்துக்கும் நன்றி. அமைச்சர் எங்களுடைய வழிகாட்டுதல் படி இந்த தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பாக்கியத்தை எல்லாரும் ரொம்ப சிறப்பாக அனுபவிக்கிறதுக்காக அமைச்சிருக்கோம். கரூர் எப்போவுமே இந்த முனியப்பன் கோயிலுக்கு ஒரு சிறப்பான கோயிலுங்கிறத எல்லாருக்கும் எடுத்துக்காட்டுறதா இருக்குது. அதுவும் அமைச்சர் ஒரு எங்களுடைய வழிகாட்டுதல் இருக்கிறதுனால எங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்களுக்கு ஒரு ரொம்ப இதாக இருக்குது. எங்களுடைய அமைச்சர் எங்களுடைய வழிகாட்டுதல் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்குதுங்கிறது அவர் சார்பாக, என் சார்பாக, எல்லா சார்பாக ரொம்ப நன்றி.
நாங்கள் வெங்கமேட்டிலிருந்து, கரூர் மாவட்டம் வெங்கமேட்டிலிருந்து 7வது வார்டு எங்களுடைய கவுன்சிலர் பூங்கோதை அசோக்குமார் அவருடைய சார்பாக நம்ம மாம்பாறை முனியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய அமைச்சர் வந்து கரூர் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜியினுடைய வழிகாட்டுதலின்படி நாங்களும் நடந்துக்கிற அவருடைய ஆசீர்வாதத்தின்படி நாங்கள் நடக்கிறோம். எங்களுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் இந்த 2026 நடைபெறுகின்ற தேர்தலில் பெரும்பாலான வாக்கு வித்தியாசத்தில் 234 தொகுதியிலையும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மாம்பாறை முனியப்பனை வேண்டுறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். எங்கள் சார்பாகவும் எங்களுடைய வார்டில் உள்ள பொறுப்பாளர்கள் சார்பாகவும் எங்கள் சாமி கும்பிட வந்திருக்கிறோம். ரொம்ப நன்றி.
வந்திருக்கேண்ணே. என் பேர் ராஜா. மாம்பாறை கோயில் பெஸ்ட் லிஸ்ட்டு. ஏய் வாடா, நீ பேசுகிற பேசுனதே கிடையாது. இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா. மாம்பாறை எப்பவுமே பெஸ்ட் லிஸ்ட்டு, நல்லா ஜாலியாக இருப்பாங்க. மற்றபடி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோதான். ஏய் வாயா பேசியா. ஏய் வா. வந்திருக்க வந்து ரத்னா, அவர் பேர் அருண், கார்த்தி மாமா, மகேஷ், கருப்புசாமி. இங்கே வந்தால் ஜாலி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பேசுகிறோம்.
தொழில் தொடங்குறதுனாலும் குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவு நிம்மதி இல்லை போக்குறதுனாலும் நீங்கள் மறக்காமல் ஒரு டைம் இந்த சன்னதிக்கு நீங்கள் வந்துட்டு போனாலே மேக்ஸிமம் உங்களுக்கு 90% ப்ராப்ளம்லாம் கிளியர் ஆன மாதிரி ஆயிரும். இங்கே லேடிஸ் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க பசங்க மட்டும்தான் வர மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தொழில் தொடங்குறது, குடும்ப ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிரும். பசங்களோட ஒரு நாள் ஜாலியாகுங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும், என்ஜாய்மெண்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா இருப்பாங்க எல்லாருமே. மாமா இருக்க ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுங்களேன்.
நானே சாமிகிட்ட கேட்டுட்டு தான் வந்தேன், பர்மிஷன் கேட்டேன்.
எத்தனை வருஷமாக மாம்பாறை வர்றீங்க?
நாங்கள் ஒரு 6 வருஷமாக வந்துட்டுருக்கோம், மாம்பாறை வந்துட்டுருக்குறோம்.
சரி,
ஆடி மாதம் 1லேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே எப்பவுமே நாங்கள் வந்துடுவோம். நாங்கள் வந்து முனியப்பன் சக்தி வாய்ந்த கோயில். அதனால் நான் மச்சனை விட்டு நாங்களும் கூட மாட அந்த சேவல் கொடுத்து காவு கொடுத்து சாப்பிட்டுட்டு திருப்தியாக போவோம். நாங்கள் மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, அது கோயிலுக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டு எப்பவுமே வருஷம் வருஷம் வந்துட்டு போவோம்.
மேலே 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 தீபம். சிவன் சிவன் சிவன்.
நாங்கள் இதை நாங்கள் வருஷமாக அப்படியே ஒரு ஐதீகமே அப்படி விரும்புகிறோம் நாங்கள் எல்லாருமே.
சரி, ரைட்டு.
இது எங்கள் குலதெய்வம் அல்ல.
சாமியோட பவர் வந்து எப்படி இருக்குது?
அது சக்தி வாய்ந்த கோயில். அது நம்ம நினச்சது என்னென்னா நம்ம ஒன்று நிறைவேறும். நம்ம இந்த வருஷம் நினச்சோம்னா அடுத்த வருஷம் நிறைவேறும் நமக்கு.
எனது தம்பி, எனது தம்பியோட ஃப்ரெண்டு ரெண்டு பேர் வந்து சேர்ந்து கிடா வெட்டி இருக்கிறாங்க. அனைவரும் வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம்.
வண்டியும் எடுத்திருக்காங்க அப்படின்னு.
அது நம்ம வண்டி தான்.
உங்க சேனல் வர அப்படியே உங்க வரும். சிவகிரியில வரும். ஈரோடு சேனல். ஏ மாப்பிள மூஞ்சி பாரு. ஏ மாப்பிள சிரிச்சு அண்ணாந்து வர்றா. அண்ணா அப்படியே அப்படியே அப்படியே. காடை காடை ரெடி பண்ணுது காடை. ஏ மாப்பிள மூஞ்சி காமி. ஏ மாப்பிள இந்த மூஞ்சி காமிடா. காடை ரெடி பண்ணுற ஆளை பார்க்கறது. மூஞ்சி காமினா.
சொல்லுங்க.
ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி தனியாக ஊற்றி வச்சுருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு வந்துருக்கு. ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
போய் நின்று போங்க.
பேர் கண்ணன். நம்ம ரெடியாஸ்லேருந்து வந்துட்டுருக்குறோம். இங்கே கடந்த ஒரு 10 வருஷமாக இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்குறோம். இந்த கோயிலை பற்றின சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 10 வருஷமாக வந்துட்டுருக்குறோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
இங்கே நாங்கள் வருஷம் வருஷம் ஆடி மாதம்னா வந்துடுவோம்.
வருஷம் வருஷம் வருவீங்களா? சரிங்க.
ஆமாம்.
வரலாறு ஏதாவது சொல்லுங்களா?
வரலாறுனா எப்படின்னா, சின்னதாக இருந்துச்சு, யாருக்கு மக்களுக்கெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. அந்த ஒரு 10-15 வருஷமாக பார்த்தோம்னா மக்களுக்கு நல்லா தெரியக்கூடிய கோயில் மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்கிறது. நம்ம ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்க, ஒட்டன்சத்திரத்துலேருந்து 5 கிலோமீட்ரு அது பக்கத்தில் இருக்குது. எல்லா மக்களும் வருவாங்க. முக்கியமாக ஃபைனான்ஸ் பார்ட்டி, வியாபாரம், ஆட்டு வியாபாரம், மொத்தத்தில் பார்த்தோம்னா தொழில் பண்ணுறதுக்கு ஏற்ற சாமி. இங்கே வந்து என்ன வேணாலும் நம்ம நடக்கும். நீங்கள் வந்து ஒரு ஆட்டை வேண்டி போனீங்கன்னாவே போதும், அடுத்து எல்லாமே நடக்கும் இங்கே. வெத்தலை இது இங்கே ஆட்டு ஸ்பெஷலே கோழி, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி வறுவல், நாட்டுக்கோழி சாப்ஸு எல்லாமே நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். வெத்தலை வா பேசு.
நாங்கள் ஐயனார் மட்டன் ஸ்டால்லேருந்து வந்திருக்கோம், ரெட்டியார் ஸ்டால்லேருந்து. நாங்கள் இங்கே வந்து நல்லா வியாபாரம் ஓடணும் அப்படின்னுக்காக நாங்கள் சாமியை வேண்டி வந்திருக்கோம்.
எல்லாம் மக்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே குரூப்பாக வருவோம். வருஷம் வருஷம் வருவோம். வந்து சாப்பிட்டு சாமிக்கு படைச்சிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு போவோம். நம்ம பொண்டாட்டி விட்டு இங்கே மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும், வேறு எங்கேயுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால்.
அண்ணா, MDN TV YouTube channel.
யூடியூபுங்களா?
அந்த பக்கம் போங்க. அவங்க அந்த பக்கம் போங்க.
மாப்பிள்ள அப்படியே என் நம்பர் கூப்பிடு. ஃபோன் ஆறுட்டு இருக்கு.
என்னுடைய நேம் KS செந்தில்குமாருங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டம் வெள்ளூர்லேருந்து வந்திருக்கோம். மாங்காட்டு முனியப்பன் கோயிலுக்கு இதான் ஃபஸ்ட்டு மொத மொத வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வரும்போது கெடா வெட்டியிருக்கோம். ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி, பவர்ஃபுல்லான கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பல ஆண்டுகள் பல
ஆண்டுகள்
வரலாறுகள் சிறப்புமிக்க ஒரு கோவிலுங்க இது. அடுத்தது
சித்தர் காலத்துலேருந்து இருக்குது.
சித்தர் காலத்துலேருந்து இருக்குங்க இது. மிக சக்தி வாய்ந்த ஒரு கோவில்.
வேண்டிட்டு போனால்
இங்கே வந்து ஒரு வேண்டுதல் வச்சாக்கா அது வந்து உடனே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பொதுமக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஜென்ஸ் மட்டும் அலௌடு.
ஜென்ஸுக்கு மட்டும்தான் அலௌடு, லேடிஸ் வந்து அலௌடு இல்லைங்க. தொழில் ரீதியாக வர்றவங்க அதிகமாக வர்றாங்க. இப்போ சண்டே டைமில் வந்தோம்னாக்கா கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற கிழமையில் வந்தோம்னாக்கா கூட்டங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் அந்த மாதிரியே வந்திருக்கோம்.
கிளைமேட் நல்லா இருக்கு.
கிளைமேட்டும் நல்லா இருக்குது. சுற்றி மலை பிரதேசங்க, ஹில்ஸ் ஏரியா.
நல்லா இருக்கு.
அப்புறம் தொழிலுக்கு நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு.
இதை வந்து பார்க்கக்கூடிய பொதுமக்கள் வந்துங்க நீங்களும் வரலாங்க. நீங்களும் ஒரு வேண்டுதல் வைக்கலாம். மிக விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குங்க. பொங்கல் வந்து எல்லா நாளுமே வைக்கலாங்க.
கிடாயும் எல்லா நாளும் வெட்டலாம்.
கெடா, கோழி இந்த மாதிரிலாம் வேண்டுதல் வச்சு எல்லாம் சிறப்பாக பண்ணலாங்க, எல்லாம் வெட்டலாங்க. நன்றி, வணக்கங்க. சொல்லி நாம் எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. பார்த்திங்கன்னா வெங்கடேஸ்வரா ட்ராவல்ஸ் பார்த்திங்கன்னா என்னப்பா 97 50 50 44 50ங்க.
97 50 50 50.
இப்போ நீங்கள் வந்து ரெகுலர் வாடகைக்கு எங்கே யார் வேணாலும் கூப்பிடலாங்க. எந்த நேரம் வேணாலும் கூப்பிடலாங்க. Travels,
Traveller Innova.
Sabari tempo travels, Sabari Velan ஈரோடுங்க.
Innova.
ரெகுலராக நாங்கள் வந்துட்டுருக்கோம். ட்ராவல்ஸ்னு ஒரு
எல்லாரும் வந்திருக்கிறோம். எல்லாருமே ஜாலியாக இருக்கிறாங்க. வயசானவங்க முதற்கொண்டு வந்துருக்குறாங்க. நல்லா ஜாலியாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லு.
இங்கே எல்லாருமே வந்து எல்லாம் ஜாலியாக இருக்குங்க. எல்லாருமே வாங்க.
சாமி அருள் அருள்
சாமி அருள் அருள். சரி, ஓகே.
அப்புறம் நம்ம எதாவது நினச்சி வேண்டிட்டா சாமி கோயிலில் மரத்தில் கட்டி வைக்கலாம் பேப்பரில்.
சரி, ஓகே, சரிங்க.
போதும்.
போதும்.
அனுப்பிச்சு வச்சிருவாருங்க.
இப்போ இந்த இது அந்த அட்ரஸ் வந்துருங்க.
இல்லை, உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
வாங்க, அப்படியே உள்ள வரலாமா? அவங்க அப்படியே உள்ள அப்படியே உள்ள கொண்டு போங்க.
காரோட எடு.
சார் போய் சொல்லுங்க.
கிளியரன்ஸ் வரலைங்க சார்.